உமாபதியால ஒன்றும் பண்ண முடியல, ஒரு லிமிடேஷன் தான் சுத்திட்டு இருக்காரு. ஆனா ஒரு விஷயத்தை சாதிச்சிட்டாரு. பாலா தன்னுடைய பணத்தை மக்களுக்கு கொடுத்து அதுல ஃபேமஸ் ஆக பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல வந்துட்டு இப்போ எதுவும் செய்யாம ஒருத்த மேல குறைய மட்டுமே சொல்லி உமாபதி போன்ற பல பேர் இன்னைக்கு ஃபேமஸ் ஆயிட்டாங்க.
பாலாவுக்கு ஆதரவும் இருக்குது, எதிர்ப்பும் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்தாலும் பெருவாரியாக வந்து எதிர்ப்பு தான்.
வெக்கப்படணும், கேவலப்படணும். பாலாவை பத்தி அவதூறு பரப்பக்கூடிய, சந்தேகம் எழுப்பக்கூடிய பல பேரை கமெண்ட்ல பாக்குறோம். எங்க கமெண்ட்லயே வந்து பல பேர் புலம்புறாங்க.
கமெண்ட்ஸ் அதிகமாக வாசிக்கும் போது எனக்கு அப்போவே ஒரு சந்தேகம் இருந்தது. இவர் பேசும்போது பார்க்கும்போது.
பாலா சொன்ன அதே கருத்து தான் சொல்றேன். நூறு சதவீதம் ஹெல்ப் பண்றோங்கிற பட்சத்துல அதுல ஒரு இருபது சதவீதம் பேர் வந்து நிச்சயமா வந்துட்டு பிரச்சனை ஏற்படுத்த தான் செய்றாங்க. என்னால அதை புரிஞ்சுக்க முடியுது.
எத்தனை தடைகள் வந்தாலும் மக்களுக்கு நல்லது செய்து கொண்டே இருப்பேன் என நடிகர் பாலா தெரிவித்துள்ளார்.
இருப்பினும் ஏன் அந்த இருபது பர்சன்டேஜ் பேருக்கு இதயம் இல்லாமல் போனது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. இன்னைக்கு வீடியோல நிறைய முக்கியமான விஷயங்களையும் என்னிடம் சில கேள்விகள் இருக்கு, அதையும் கேட்க போறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிற எங்களுடைய இந்த பயணத்துல உங்களுடைய ஆதரவும் எங்களுக்கு இணைய வேண்டும். உங்களுடைய ஒவ்வொரு வியூஸும் ஷேர்ஸும் எங்களையும் எங்களை சார்ந்தவர்களையும் காப்பாற்றும்.